Hi friends, Priya Cars Coimbatore. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா Tata Safari 2010 மாடல். இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 4 ஓனர் வண்டி, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. 2025 செப்டம்பர் மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல கிடையாது. வண்டி வந்து AC, power steering, power window வந்துடும். ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூலிங் கம்மியாக இருக்கும், டாப் பண்ணுற மாதிரி இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ நார்மலாக வந்துடும். வண்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் எல்லாமே வந்துடுது. பாடிலையும் தெளிவாக இருக்குது. ஒயிட் கலர் வண்டி. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% tyre condition இருக்குது. பால் எல்லாம் தெளிவாக இருக்கும். சின்ன சின்ன ரஸ்ட் அங்கங்கே இருக்குது, அது மட்டும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா சாதா இன்ஜின் தான், டைகர் இன்ஜின் வராது, சாதா இன்ஜின் தான். வண்டியோட பம்பர் டு பம்பர் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் டச்சப் எல்லாமே பண்ணியிருக்காங்க. வண்டியில் இருக்க சின்ன சின்ன ரஸ்ட் மட்டும் நீங்கள் எடுத்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும், மற்றபடி எதுவும் இருக்காது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1.25 லட்ச ரூபா மட்டும் தான் சொல்கிறோம். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டி பாருங்க, நம்ம அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி இருக்க லொகேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வெள்ளலூர் Priya Cars வண்டி நிற்குது. நீங்கள் கூகுள் மேப்பில் போயிட்டு வெள்ளலூர் Priya Cars பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துடும். அந்த லொகேஷன் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னு சொன்னீங்கன்னா என் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், என் நம்பர் call பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சென்ட் பண்ணி வைக்கிறேன். பார்த்துட்டு நீங்கள் வாங்க, வண்டி பாருங்க. பார்த்தீங்கன்னா 1.25 ரூபான்றது முன்ன பின்ன அனுசரிச்சு நம்ம பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க, நம்ம சப்போர்ட் பண்ணி தரலாம். Thank you friends.